உட்காந்து காலை மாத்துறது தான் கரெக்ட் இதுல.
சென்னை மக்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நினைச்சு கூட பார்க்கல. வெள்ளத்தில் சிக்கிய மக்களை காக்க விரைந்த குழுவினர். ஒவ்வொரு வீடாக மக்களுக்காக சென்ற தற்காலிக படகு. சென்னை செங்குன்றம் அடுத்த நியூசன் கார்டன் இரண்டாவது பிரதான சாலை பால வாயில் பகுதியில கனமழையினால வீட்டில் மழைநீர் புகுந்திருக்குது. இதனால வெளியே வர முடியாம அவதிப்பட்டு கொண்டிருந்த பொதுமக்களை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தற்காலிக படகு மூலமா தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து வீட்டுல இருந்த நான்கு பேரை மீட்டு பத்திரமா நிவாரண முகாம்ல தங்க வச்சிருக்காங்க. சென்னை மக்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நினைச்சு கூட பார்க்கலையே அப்படின்ற மாதிரியாக தான் இந்த ஒரு காட்சிகள் இப்ப இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது.